குயிக் செலெக்ஷன் டூலை கிளிக் பண்ணி ஹோல்ட் பண்ணிங்கன்னா மேஜிக் வான் டூல் ஓப்பன் ஆகும். இந்த டூல்னால் என்ன யூஸ்னா, ஓவராலாக உங்களுக்கு ஒரே கலர் நிறைய இடத்துல இருக்குன்னா அந்த கலர் அத்தனையுமே இது வந்து செலக்ட் பண்ணிக்கும். அதோட டாலரன்ஸ் இங்கே நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ தேர்ட்டி டூ டிஃபால்ட்டாக இருக்குது. இது வந்து அந்த கலருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த டாலரன்ஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ டிஃபால்ட் தேர்ட்டி டூ இருக்கட்டும். இப்போ ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு அந்த ப்ளூ ஏரியா வந்து எல்லாம் செலக்ட் ஆயிடுச்சு. இப்போ அந்த ப்ளூ ஏரியா வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டெலீட் பண்ணிக்கலாம். இப்போ ப்ளூ ஏரியாவெல்லாம் போயிடுச்சு. ஆனால் இப்போ இங்கே உள்ளே இருக்கிற ப்ளூ ஏரியாலாம் இருக்குது, அதுவும் போகணும் எனக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் மறுபடியும் ஒரு கிளிக் பண்ணுறீங்க. செலெக்ஷன் மெனுவில் சிமிலர் கமாண்டை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ப்ளூ கலர் உங்களுக்கு எங்கெங்கே இருக்கோ அது அத்தனையும் செலக்ட் ஆகிக்கும். இப்போ டெலீட் பண்ணி பார்த்தீங்கன்னா டீசெலக்ட் பண்ணிக்கலாம். அதே செலக்ட் மெனுவில் டீசெலக்ட். இப்போ ஜூம் பண்ணி பார்க்கலாம். முதல்ல இந்த ஏரியா வந்து ப்ளூ கலரில் இருந்தது. இப்போ அத்தனையுமே உங்களுக்கு வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஒயிட் கலராக மாற்றிக்கிட்டோம். இதுதான் இந்த மேஜிக் வாண்டோட யூஸ்.